Good morning friends, நான் உங்கள் Vijay Aditya, friendly tax lawyer. So நம்ம ஜிஎஸ்டின்ற போர்ஷனை பற்றி ஒவ்வொரு வீடியோலையும் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டி. ஸ்ட்ரைட்டாக இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டிக்கு நான் வந்த காரணம் என்னன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி டேக்ஸ்க்கு ஈக்குவலாக ஒவ்வொரு பிஸ்னஸ் பீப்புளும் இன்ட்ரெஸ்ட்டையும் பெனால்ட்டியும் கட்டிகிட்டு இருக்காங்க. டேக்ஸ் ஒரு லட்ச ரூபா கட்டுறாங்க அப்படின்னா அதை கரெக்டான டியூ டேட்டில் கட்டாமல் அதை லேட்டாக ஃபைல் பண்ணுறதுனால உங்களோட ஜிஎஸ்டி ரிட்டர்னில் பின்னாடி உங்களுக்கு நோட்டீஸ் வருது. அந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டேக்ஸ் பேமெண்ட்டுனா ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு நோட்டீஸ் வரும்போது அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் பெனால்ட்டியும் ஈக்குவல் அமௌண்ட்டாக வருது. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி இந்த இடத்துல என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட்னு கூட சொல்லலாம். இன்ட்ரெஸ்ட்டு பெனால்ட்டி அப்படின்றது நீங்கள் யாருக்கிட்ட இருந்தும் கலெக்ட் பண்ணுறதில்ல, உங்கள் ப்ராஃபிட்லேருந்து தான் பே பண்ணுறீங்க. இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். டேக்ஸுன்றது வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி பே பண்ணுறீங்க. அப்போது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் உங்களுக்கு பேசிக்காக தெரியணும்னா, நீங்கள் பே பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டையும் பெனால்ட்டியும் உங்களோட ப்ராஃபிட்லேருந்து தான் பே பண்ணுறீங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுன்றது தான் என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு. ஸோ அப்போ உங்களோட ரிட்டர்ன்ஸை கரெக்டான டியூ டேட்டில் நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள். இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு ஆடிட்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ உங்கள் உங்கள் ஆடிட்டருக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ கரெக்டாக டியூ டேட்டில் டேட்டாவை எடுத்து போய் கொடுக்கணும். அவர் கேட்குற நேரத்தில் டேட்டாவை எடுத்து போய் கொடுத்து அவருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் அவரால் உங்களுக்கு கரெக்டாக டியூ டேட்டுக்கு முன்னாடியே ஃபைல் பண்ணி தர முடியும். டியூ டேட் முடிஞ்ச உடனே எடுத்து போய்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டோட்டல் ப்ராஃபிட்டும் காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் பெனால்ட்டியும் கட்டியே நம்ம ப்ராஃபிட்டு நம்ம கையில் பார்க்க போகிறதில்லன்னு அர்த்தம். இதில் இன்னொரு ஒரு சின்ன ஹம்பிள் ரிக்வஸ்ட், இன்றைக்கி இருக்கிற காம்படிட்டிவ் பிஸ்னஸ் வேர்ல்டில் ப்ராஃபிட்டே பெருசாக யாருக்கும் இல்லைன்னு தான் எல்லா பிஸ்னஸ் பீப்புளும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஃபிட்டே பெருசாக ஏர்ன் பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷனில் நம்ம ஏன் தேவையில்லாமல் இந்த இன்ட்ரெஸ்டையும் பெனால்ட்டியும் கட்டணும்? அப்போ பேசிக்காக நம்மளுக்கு ஒரு டேக்ஸில் டிசிப்ளின் ஒன்று தேவைப்படுது. என்ன அப்படின்னா, கம்ப்ளைன்சஸ் டேட்டில் டேக்ஸை நான் பே பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு டேக்ஸ் டிசிப்ளினுக்குள்ளே நீங்கள் வந்துடணும். அப்போ கம்ப்ளைண்ட்டுக்குள்ளே கம்ப்ளைன்சஸ் டேட்குள்ளே நான் வந்து டேக்ஸை பே பண்ணிட்டேன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் பெனால்ட்டியும் வரப்போகிறதில்ல. அப்போ அந்த அமௌண்ட் வந்து எனக்கு சேவ் தானே ஆகும் என் கையில். That means profit, correct. தேவையில்லாமல் ஒரு ப்ராஃபிட் எடுத்து போயிட்டு இன்ட்ரெஸ்ட்டாகவும் பெனால்ட்டியும் நம்ம ஏங்க பே பண்ணோம்? இதுதான் என்னோடய மன வருத்தம் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். நான் நிறைய பார்த்துட்டேன். நிறைய பீப்புள்ஸ் வந்து டிலேவாக ஃபைல் பண்ணுறாங்க. அது மூலியமாக லட்சக்கணக்கில் டேக்ஸையும் இன்ட்ரெஸ்ட்டையும் பெனால்ட்டியும் பே பண்ணுறாங்க டிலே பண்ணுறதுனால. இதில் டேக்ஸ் கலெக்டட் மணி, இன்ட்ரெஸ்ட்டுன்னு பெனால்ட்டி வந்து உங்கள் ப்ராஃபிட்லேருந்து போகுது. திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் பண்ணுறேன், உங்கள் ப்ராஃபிட் இந்த இடத்துல கையை விட்டு போகுது. அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதை அவாய்ட் பண்ணணும்னா டேக்ஸ் ரிட்டர்னை கரெக்டான டியூ டேட்டில் ஃபைல் பண்ணணும். இதுதான் என்னோடய humble request. Thank you friends. என்னோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.